என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 24ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 8ஆம் நாள். இந்த நாளுக்குரிய தினபலன்கள் பார்க்க போறோம். இன்னைக்கு பூர நட்சத்திரத்துக்கு மேல சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள். வீட்டில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நடக்கும். திருமணத்தை பற்றிய ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். 2ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிரனின் சாரத்திலே இன்றைக்கு சந்திர பகவான் செல்கிறார். நிறைய இளைஞர்களுக்கு இன்னைக்கு காதல் மலரும், காதல் திருமணம் கைகூடக்கூடிய நல்ல தகவல் வரும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். உயர்கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பெருகி வரும். வியாபாரத்தில் மிகச்சிறந்த லாபம் வரும். பெண்களுக்கு புதிய வியாபார நாட்டம் ஈடுபாடு கூடும். குடும்பத்தில் ரொம்ப சந்தோஷம் இருக்கும். அலுவலகத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் பலருக்கு இப்பொழுது உருவாகும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உருவாகிறது. இந்த 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பிலே ஒரு தடை இருந்தால் இன்னைக்கு ஆசிரியர்கிட்ட டவுட்டை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் தெளிதல் பாடங்களில் ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் சிலருக்கு சில பிரச்சனைகள் வந்துவிட்டு விலகும். நேற்றைய தினம் நடந்த சம்பவங்களை பற்றி இன்றைக்கு உங்கள் வீட்டோடு பேசி, குடும்ப உறுப்பினர்களோடு பேசி ஒரு சின்ன பாலிடிக்ஸ் அப்படி ஃபேமிலியில் நடக்கும். உங்களுடைய உறவினர்கள் வீட்டிலோ தெரிந்தவர்கள் வீட்டிலோ நேற்றைக்கு நடந்த சம்பவங்களை பற்றி இன்றைக்கு பேசி ஒரு பாலிடிக்ஸ் அப்படி பேசிக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் உங்கள் குடும்பத்திலே. இன்றைக்கு நல்ல தனலாபம் வரும். படிப்பில் முன்னேற்றம் வரும். நல்ல நாள். மிதுனராசி என்பர்களே, மிதுனராசி என்பர்களுக்கு இன்றைக்கு தன்னை பற்றி பெருமை பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப் போகிறது. ராசிக்கு 3ஆம் இடத்திலே சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். 2 கூடிய சந்திரன் 3ஆம் இடத்திலே செல்கிறார். 3 கூடிய சூரியனும் அங்கே ஆட்சியாக இருக்கிறார். ஆகவே இது அற்புதமான நாள். நீங்கள் கடந்த காலத்திலோ நேற்றைய தினத்திலோ செய்த ஒரு விஷயத்தை பற்றி சாதனையாக இன்றைக்கு பேசிக்கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையிலே ஒரு அன்பு நிலம். இந்த நாள் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. நல்ல தனலாபம், வியாபார லாபம், கல்வி லாபம் உடைய அற்புதமான நாள். மகிழ்ச்சியா நீங்க இருப்பீங்க.
கடகராசி என்பர்களே, தெள்ள தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் நாங்க. அதனால இந்த நாள் சிவபெருமான் வழிபாடு செய்யணும். கடகராசிக்காரர்கள் சிவபெருமான் வழிபாடு செய்யணும். அதுவும் பொதுவாக அபிஷேகம் செய்தல் என்பது கடகராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்னைக்கு வியாபாரத்திலே ஒரு புதிய அத்தியாயத்தை நீங்கள் துவங்கப் போகிறீர்கள். கல்வியிலே ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்கள் காணப்போகிறீர்கள். கடகராசிக்காரர்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய மனது கஷ்டங்கள் இன்றைக்கு விலகும். பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய யோகம் வரும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் இன்றைக்கு வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஒளி கிரகங்கள் இரண்டும் மிக ஆதரவாக இருக்கின்றன. மிகுந்த ஒளியை தரக்கூடிய சூரிய பகவானும் சந்திர பகவானும் இன்றைக்கு உங்கள் ராசியிலே சேர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இது மிக மிக நல்ல நாள். ஒரு ஒளிமயமான உங்கள் வாழ்க்கையை காட்டக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு பரபரப்பாக செயல்படுவீங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா காரியங்களையும் விரைந்து செய்ய போகிறீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு கோபம் அதிகம் வரும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். எதையும் சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. அதை போல இந்த நாள் உங்களுக்கு வியாபாரத்திலே கூடுதல் லாபம் தரும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மட்டும் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம் வலுத்திருக்கிறது. 12ஆம் இடத்தின் அதிபதி 12ஆம் இடத்திலே ஆட்சியாக இருக்கிறார். சந்திர பகவான் அங்கு அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் அங்கு அமர்ந்திருக்கிறார். ஆகவே பலருக்கு திருமண வாழ்க்கையை விட்டுட்டு சாமியாராக போயிடலாம்னு தோணும். எதுக்காக இந்த கல்யாணம், யாரு கண்டுபிடிச்சது இந்த கல்யாணம் அப்படிலாம் இன்னைக்கு பேசுவீங்க. இந்த கல்யாணம் ஒன்று ஆகாமல் இருந்தால் என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்திருக்கும், நான் எல்லா சந்தோஷங்களையும் இழந்துட்டு உட்காந்துருக்கேன், எதுக்காக இந்த கல்யாணம்லாம் பல பேர் பேசுவாங்க. என்ன சாமியார் ஜாதகம்னு பேர் அதுக்கு. அந்த மாதிரி இந்த நாள் வந்து உங்களில் பலருக்கு பயணங்கள் அமையும். தூர தேசங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்போ அயல் ஊர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்போ இப்பொழுது உண்டு. கல்வியில் மாணவர்கள் மிகப்பெரிய தேர்ச்சி அடைவீர்கள். வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். Tulam ராசி என்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றிங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அரசு வழி காரியங்கள் ஆதரவாக இருக்கும். அப்பாவுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அம்மாவுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வியாபாரம் வெகுவாக வளர்ச்சி அடையும். நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல செய்தியெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்க போதுங்க. இந்த நாள் மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த வரன் கொடி வர தகவலும் உண்டுங்க. இன்னைக்கு நல்ல நாளுங்க. Viruccikam ராசி என்பர்களே, Viruccikam ராசிக்காரங்களுக்கு பாருங்க, இந்த நாளில் 10ஆம் இடம் வலுத்து கிடக்குங்க. 10ஆம் இடம் வலுத்துச்சுன்னா உங்கள் செய்தொழில் மிகச்சிறப்பாக அமைய போகுதுன்னு அர்த்தம். அதுமாதிரி படிக்கிற மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெகுவான வாய்ப்புகள் கூடி வரும்.
ஆனால் பொருளாதார விஷயங்களில் ரொம்ப கெட்டியாக இருக்கணும். 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஆகவே பொருளாதார விஷயங்களில், பண விஷயங்களில் யாருக்கும் கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சில பேர் பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க அப்படின்னு இருக்குது. அதே போல் இந்த நாள் பெண்களுக்கு மிகச்சிறந்த வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. கம்ப்யூட்டர் படித்த பலருக்கு இப்பொழுது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் தேடி வரும். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். சூரிய பகவான் தர்மாதிபதி தர்மஸ்தானத்திலே அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ரொம்ப நல்ல யோகமான நாளுங்க. வெளிநாட்டிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல தகவல் வரும். உங்களை சிலருக்கு இன்னைக்கு மல்டிநேஷனல் கம்பெனியில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அரசு பதவி, அதிகார பதவி கிடைக்கக்கூடிய யோகம் கூட சிலருக்கு இருக்குங்க. ரொம்ப நல்ல நாளுங்க. சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் முக்கிய முடிவு இன்னைக்கு எடுப்பீங்க. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்க இன்னைக்கு நல்ல தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை பண்ண எடுங்க. இன்னைக்கு பயணங்களை தவிருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போயிட்டு வாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கூடி வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் இன்றைக்கு உங்களை தேடி வருவார்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் தேடி வரும். ஆனால் பொறுமையாக செயல்பட வேண்டிய நாள். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடம் வலுத்து கிடக்குங்க. இந்த நாளில் விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். தாய் தந்தை வழி ஆதரவு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கணவருடைய சப்போர்ட் இருக்கும். இந்த காலகட்டத்தில் சகோதரனுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கிடணும். சிலருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே சில நெருக்கடிகள் வரலாம். வேற வேலை மாறக்கூடிய அவசியம் வரலாம். அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கிடுங்க. அதே நேரத்தில் குருவுடைய அருள் இருப்பதனால் தெய்வம் உங்களுக்கு துணை இருக்கு. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இந்த நாள் வியாபாரத்தில் துணிந்து போட்டியிடுவீர்கள். வியாபார விஷயங்களில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். கல்வியிலே மாணவர்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. மீனராசி என்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் தங்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய முடிவு எடுப்பீங்க. புதிய வேலை தேடினால் வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம ஹெல்த் இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். ஹெல்த்தில் சிலருக்கு ப்ராப்ளம் இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். உடல் நலத்தால் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிடுங்க. உங்களுக்கு புதிய வீடு, மனை, கார் போன்றவை வாங்கக்கூடிய யோகமும் இப்போ உண்டுங்க. நல்ல நாள் அன்பர்களே. நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.